கடல் சிங்கம் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கடல் சிங்கம் வந்து கடல் வாழ் பாலூட்டியாகவும் இவை வந்து பெரும்பாலும் வந்து கடலில் வசித்தாலும் வந்து நிலத்திலையும் நகர்ந்து நடக்கக்கூடிய ஆற்றலை வந்து கொண்டிருக்கிறதாம். கடல் சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா சீல், வால்ரஸ் ஆகிய மூன்று உயிரினங்களும் வந்து பின்னிபெட்ஸ் எனும் குடும்பத்தை வந்து சார்ந்தவை. பின்னிபெட்ஸ் என்பதற்கு வந்து இறக்கைகள் வந்து கால்கள் என்பது வந்து அர்த்தம். அதாவது பார்த்தீங்கன்னா கடல் சிங்கமும் சீலும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாகவே இருக்குமாம். கடல் சிங்கத்தின் காதுகள் வெளியே வந்து தெரியும்படி அமைந்திருக்கும். ஆனால் சீல்களின் காதுகள் வெளியே வந்து தெரியாதாம். கடல் சிங்கங்கள் வடக்கு மற்றது வந்து தெற்கு அமெரிக்காவில் வந்து அமைந்துள்ளது. அதாவது பசிபிக் கடல்லையும் வந்து ஆஸ்திரேலியா மற்றது நியூசிலாந்து போன்ற நாடுகளையும் வந்து இது வாழ்கிறதாம். தெற்கு மெக்சிகோ, கனடா போன்ற பகுதிகளில் வந்து கடல்ல வந்து காணப்படுகின்றது. கடல் சிங்கங்கள் மீன்கள், நண்டுகள் போன்றவற்றை வந்து பெருமளவில் விரும்பி வந்து சாப்பிடுகிறதாம். கடல் சிங்கமானது பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ள வந்து சுமார் அறுநூறு அடி ஆழத்திற்கு வந்து சென்று தனக்கு வந்து பிடித்தமான இரையை வந்து தேடும் இயல்புடையவைன்னே சொல்லலாம். அதாவது கடல் சிங்கமானது கடலுக்குள்ள வந்து தொடர்ந்து சுமார் பதினைந்து நிமிடங்கள் வந்து இருக்கும் ஆற்றலை வந்து கொண்டிருக்கிறதா. வேகமாக நீந்தும் திறமை பெற்ற இவை வந்து கடல்ல மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல நீந்தும் ஆற்றலை வந்து பெற்றிருக்கிறது. ஆண் கடல் சிங்கமானது பார்த்தீங்கன்னா பெண் கடல் சிங்கத்தை விட வந்து பெரிதாக காணப்படுமாம். ஆண் கடல் சிங்கமானது பார்த்தீங்கன்னா ஏழு அடி நீளமும் பெண் கடல் சிங்கமானது ஆறு அடி நீளமும் கொண்டதாக இருக்கிறது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் சிங்கங்களின் கண்கள் சற்று பெரிதாகவே அமைந்துள்ளது. இதன் காரணமாக இவை வந்து கடலுக்குள்ள வந்து குறைந்த வெளிச்சத்திலேயும் நன்றாக பார்க்கும் ஆற்றலை வந்து பெற்றுள்ளது. கடல் சிங்கத்தின் உடல்ல அமைந்துள்ள வந்து அதாவது பிளிப்பர்ஸ் எனும் வந்து உறுப்பின் உதவியோடு இவை வந்து நிலத்துல வந்து நகர்ந்து நடக்கிறதா. கடல்ல வந்து நீந்தவும் இவை வந்து உதவுகிறதா. அதாவது கடல் சிங்கத்தின் உடல்ல வந்து பிளப்பர் எனும் வந்து தடிமனான ஒரு படலம் அமைந்துள்ளதாம். இது குளிர்ச்சியான கடற்பகுதிகளை வந்து இவற்றின் உடலை வந்து சூடாக வைத்துக்கொள்ள உதவுகிறதுன்னே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா பெண் கடல் சிங்கமானது பார்த்தீங்கன்னா பிறந்து ஒன்பது வயது அடைந்ததுமே குட்டிகளை வந்து ஈனும் தன்மையை வந்து அடைகிறதாம். அதாவது பெண் கடல் சிங்கமானது தனது குட்டியை பார்த்தீங்கன்னா சுமார் பதினொன்று அல்லது வந்து பன்னிரெண்டு மாதங்களை சுமந்து ஒரு சமயத்தில் ஒரே ஒரு குட்டியை மட்டுமே வந்து ஈணுகிறதாம். பிறந்த கடல் சிங்க குட்டியானது சுமார் மூன்று அடி நீளமும் இருபத்தி ஐந்து கிலோ எடையும் வந்து உள்ளதாக காணப்படுகிறதாம். தாய் கடல் சிங்கமானது பார்த்தீங்கன்னா தனது குட்டியை சுமார் ஒரு வருடத்திற்கு வந்து தன்னுடனே வைத்து கவனிச்சு கொள்ளுமாம். பிறகு குட்டியானது அடர்ந்த வந்து பிரலன் நிறத்துல வந்து காணப்படும். பிறகு இரண்டு வருடங்கள் கழிச்சு தாயின் நிறத்தை வந்து அடைந்து விடுகிறதாம். கடல் சிங்கங்கள் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா இருபது ஆண்டுகள் வரை மட்டும்தான் உயிர் வாழ்கிறதாம். தற்போது உலகம் முழுக்க சுமார் வந்து பார்த்தீங்கன்னா எண்பதனாயிரம் கடல் சிங்கங்கள் மட்டும் இருப்பதாக வந்து கணக்கெடுக்கப்பட்டுள்ளது.
இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.